வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வீடு க்ளீன் பண்ணுறோம், க்ளீன் பண்ணுறோம், பண்ணி தான் இருக்கணும். எல்லாம் பொங்கலுக்கு பொங்கலுக்கு பண்ணுவாங்க. நாங்கள் பொங்கலுக்கெல்லாம் பண்ண மாட்டோம். நாங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்போம் அப்போ நம்மளுக்கு பொங்கல் அன்றைக்கி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஏசிலேருந்து தண்ணி ஊற்றி ஊற்றி ஒரு பெட்டு வச்சுருந்தோம். அந்த பெட்டோட கரை பாருங்கள். இது ஏசி தண்ணி ஊற்றிருக்கு. இந்த இடத்துல பழைய பெட்டு வச்சுருந்தோம். இது வந்து புது பெட்டு. இந்த புது பெட்டு இங்கே இருந்துச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணி பார்த்தா இவ்வளோ டஸ்ட்டு மூக்கில் போகுது, இப்போ தான் தெரியுது. எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கோம். இத்தனையும் எங்கள் வீடு வந்து ரோடு கிடையாது, ஸ்ட்ரீட்டு உள்ள மேலே இருக்குது. டஸ்ட்டு வர்றது வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அவ்வளோ டஸ்ட்டு வந்துருக்கு. எப்படி தான் டஸ்ட்டு வருதுன்னு தெரியல. எப்பவும் கதவு மூடி தான் இருக்குது இந்த பக்கம் மேக்ஸிமம். இவ்வளோ டஸ்ட் இருக்குது. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஆனால் நீங்கள் வந்து இந்த ரூம் க்ளீன் பண்ணிட்டு சூரியோடைய ரூமும் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தாங்க. மா இது பண்ணிவிட்டு சூரிய ரூம் பண்ணிடலாம்.
ஆ ஏங்க பண்ணிடலாங்க.
சூரிய ஆமாம், சூரிய ரூமும் அவனா அந்த கட்டை பட்டை கொட்டை மேல்மூடி டப்பா இன்னும் என்ன கிடையாது எல்லாத்தையும் அவன் சேர்த்து வைப்பான்.
ஆமா.
நம்ம எது வேணாலும் தூக்கி போடுறோமோ அவ்வளோத்தையும் வீட்டில் வச்சுருவான். இந்த பெட்டு அவ்வளோ இருந்துச்சுங்க. இந்த பெட்டை நாங்கள் மாற்றணும். ஆனால் புதுசாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட டேமேஜ் கிடையாது பாருங்கள். கொஞ்சம் கூட டேமேஜ் கிடையாது. இருந்தாலும் இது வந்து ரோட்டில் போகிறப்போ வாங்கணும். ரோட்டில் தான் வாங்கினது. ரோட்டில் கடை அது வாங்கணும்.
ஆமாங்க, இந்த பெட்டு மாத்துவாங்கல்ல அதான்.
ஒரு இது வாங்கி எனக்கு முதுகு வலி வந்து தான் மிச்சம். கல் மாதிரி இருந்துச்சு. வாங்குறப்ப தெரில எனக்கு. வாங்கி யூஸ் பண்ணி ஒரு 6 மாதம் கூட யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்க. புது பெட்டு அது எடுத்துகிட்டு போட மனசு வரல, வச்சுக்க மனசு வரல. இது வச்சு அந்த ஏசி தண்ணியெல்லாம் ஒழுவி இதோட கரை செவுத்தெல்லாம் பட்டுடுச்சு. இப்போ இந்த ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு சூரிய ரூம் க்ளீன் பண்ண வேண்டியது தான். சூரிய ரூம்லாம் பயங்கரமாக இருக்கும்.
வேற அது பண்ணிடலாங்க.
குப்பைங்க சூரிய ரூமில் அது பண்ணணும். இப்போ பாரு அந்த ரூம் என்ன பண்ணுறது? இப்போ கட்டில் வச்சு போட்டுருவேன்.
ஏன் ஏங்க?
அதே மாதிரி இங்கே ஒரு டவுட் எதனா உங்கள் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இந்த செவுத்தில் இந்த மாதிரி வருது, அது என்ன பண்ணுன்னு நிறைய பேர் கேட்டால் அது மாதிரி சுரண்டி ஃபுல்லாக அடிக்கணுன்றாங்க.
ஆ அது கேளுங்க.
முரண்டி சுரண்டி ஃபுல்லாக அடிக்கிறது நாங்கள் வந்துடுவோம். இந்த மாதிரி அந்த பக்கம் தண்ணி ஊறுதா இல்லையா தெரியல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வருது. கீழெல்லாம் பாருங்கள். இத்தனையும் பார்த்து பார்த்து கட்டினது தான். குப்பைனா குப்பை, அவ்வளோ குப்பை. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் கதவு மூடி வச்சுருந்தாலும் டஸ்ட்டுன்றது எப்படி வருதுன்னே தெரில. ஏசி க்ளீன் பண்ண இப்போது இந்த செவுத்துல இருக்க கரை எப்படி போகுமோ தெரில. அந்த பெட்டில் இருக்க கரை அப்படியே பட்டுடுச்சு. நம்பி பெட்டை வாங்கிடாதீங்க. பெட்டு வாங்குறவங்க கடையில் போய்ட்டு நல்ல குவாலிட்டியாக வாங்குங்க. நாங்கள் தான் ஏமாந்துட்டோம். முதுவலி வந்தது தான் மிச்சம்.
ஆமாங்க.
ஆமாம், சரி ஓகே, இதையும் க்ளீன் பண்ணிடலாம்.